மூளை முடுக்கெல்லாம் கஞ்சா கிடைக்குது.
மூளை முடுக்கெல்லாம் கஞ்சா கிடைக்குது.
விதவிதமாய் போதைப் பொருள் கிடைக்குது.
விதவிதமான போதைப் பொருள் கிடைக்குது மாறி போச்சு.
கிடை- தமிழ்நாடே மாறி போச்சு.
தமிழ்நாடே மாறி போச்சு.
போதை பொருள் கேந்திரமாக மாறி போச்சு.
போதைப் பொருள் மாறி போச்சு பாலாகுது பாலாகுது.
கஞ்சா போதையால் மாணாக்கரில் வாழ்வு பாழாகுது.
கஞ்சா போதையால் மாணாக்கரின் வாழ்க்கை போராகுது.
மாணாக்கர்களின் வா- பள்ளி மாணவர்களை காப்பாற்று.
பள்ளி மாணவர்களை காப்பாற்று.
விடியா திமுக ஆட்சியிலே
விடியா திமுக ஆட்சியிலே
கொடி கட்டி பறக்குது.
கொடி கட்டி பறக்குது. இளைஞர்களின் வாழ்வு பாழாகுது.
புத்தகம் சுமக்கும் மாணவர்கள்
புத்தகம் சுமக்கும் மாணவர்கள்
போதையில் மேற்பது நீதியா?
போதையில் மிதப்பது நீதியா?
உன்னை முன்னிறுத்தும் ஆர்ப்பாட்டம்.
மக்கள் நலனை முன்னிறுத்தும் ஆர்ப்பாட்டம்.
போராட்டம் இது போராட்டம்
போராட்டம் இது போராட்டம்.
கஞ்சா போதையில் இருந்து போதைப் பொருட்கள் மயக்கத்தில் இருந்து போதைப் பொருள் வியாபாரம் சர்வதேச அளவில் கொடி கட்டி பறக்குது.
கஞ்சா போதையில் இருந்து போதைப் பொருட்கள் சர்வதேச கொடி கட்டி பறக்குது.
காய்ச்சுறாங்க காய்ச்சுறாங்க
காய்ச்சுறாங்க காய்ச்சுறாங்க.
கள்ள சாராயம் காய்ச்சுறாங்க.